Coimbatore மாவட்டம் பொள்ளாச்சி அப்படிங்கிற ஒரு ஊரில் மனதை உலுக்கிற மாதிரி ஒரு கேவலமான கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் என்னன்னா, பொள்ளாச்சியில் உள்ள ஸ்கூலு காலேஜில் உள்ள பெரும்பாலான பெண்களை எல்லாம் ஒரு கும்பல் லவ் பண்ணுற மாதிரி ஏமாற்றி அவங்கள ரேப் பண்ணி அவங்கள அப்படியே ஃபோட்டோ எடுத்து அதை ஷூட் வீடியோவாக ஷூட் பண்ணி அதை திரும்ப திரும்ப அவங்களை காமிச்சு பிளாக்மெயில் பண்ணி அவங்களை திரும்ப திரும்ப ரேப் பண்ணுறது, அவங்க கிட்ட இருந்து காசு வாங்குறது, இந்த மாதிரி கேவலமான செயல்கள் நிறைய பண்ணிட்டு வந்திருக்காங்க. கடந்த ஏழு வருஷமா இந்த மாதிரி கேவலமான செயல் நடந்துட்டு வந்திருக்கு. இதனால பல பெண்கள் வந்து அந்த ஏரியாவில் உள்ளவங்க நிறைய பேர் சூசைட் பண்ணி இறந்துருக்காங்க. ஆனால் அந்த சூசைட் பண்ணி இறந்த எல்லா விஷயமும் என்னன்னா, Police ரெக்கார்டு எப்படி இருக்குன்னா, அவங்கள லவ் ஃபெயிலியர் சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, இல்லை வயிற்று வலி அதனால சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க, இப்படி பல ரெக்கார்டுகள் இருக்கு. இந்த விஷயம் இப்போதான் ரீசெண்டாக வெளியே தேர ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி வெளியே தேர ஆரம்பிச்சதுன்னா, அதில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட அண்ணன் கிட்ட போய் சொல்றாங்க. அந்த அண்ணா அவர் என்ன பண்றாரு, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அதுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு நாலு பேரை Police பிடிச்சி அரெஸ்ட் பண்றாங்க. அந்த நாலு பேர் யாருன்னா, திருநாவுக்கரசு, சதீஷ், ரிஷ்வந்த், வசந்தகுமார் அப்படிங்கிற நாலு பேரை அரெஸ்ட் பண்றாங்க. இந்த நாலு பேரை அரெஸ்ட் பண்ண அந்த கோபத்தில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அண்ணனை அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் செட் பண்ணி ஆள் அனுப்பிச்சிருக்காங்க, அடிக்க விட்டுருக்காங்க. இந்த அடிச்ச உடனே திரும்ப அவர் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பண்ணது திரும்ப ஒரு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த மூணு பேர் யாருன்னா, செந்தில்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க, பாபுன்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண, நாகராஜ். இல்ல நாகராஜ்ங்கிறவர் பொள்ளாச்சியில் உள்ள நாற்பது முப்பத்தி நாலாவது வட்ட செயலாளராக இருக்கார் ஏடிஎம்கேவில். அந்த அரெஸ்ட் பண்ண நாலு பேர் விசாரிக்கும் போது தெரியுது, ரொம்ப திடுக்கிடும் தகவல், நிறைய தகவல் வெளில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன தெரிய வருதுன்னா, கடந்த ஏழு வருஷமா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய கும்பல், இந்த நாலு பேர் மட்டும் கிடையாது, ஒரு இருபது பேர் கொண்ட கும்பல். அவங்க என்ன பண்றாங்கன்னா, Facebook ல யார் யார் ரொம்ப டீப்பா ரொம்ப ஆக்டிவா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி அந்த ஏரியாவில் உள்ள ஒரு பொண்ணுங்களை எல்லாரையும் செலக்ட் பண்ணி அவங்கள டார்கெட் பண்றது. அவங்க டார்கெட் பண்ணி அவங்களை ஃப்ரெண்டா பழகிறது, ஃப்ரெண்டா பழகி கொஞ்ச நாள் வந்து அப்படி லவ் பண்ற மாதிரி பேசுறது, லவ் பண்ற மாதிரி பேசி அதுக்கப்புறம் ரொம்ப அப்படியே உண்மையா இருக்க மாதிரி ஏமாத்துறது. இந்த ஏமாத்துன உடனே அவங்க எல்லாரும் உண்மையை பழக ஆரம்பிச்சிடறாங்க. பொண்ணுங்க பழக ஆரம்பிச்ச உடனே ஓகே நம்மளை லவ் பண்றான் அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட நம்பி வெளில போகும்போது அவங்கள்ட்ட தப்பா நடந்துக்கிட்டு அவங்க வீடியோ எடுத்து அந்த வீடியோ வச்சு ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி கேவலமான செயல் நிறைய பண்ணிருக்காங்க. நிறைய பொண்ணுங்களை வந்து அவங்களோட அனுமதி இல்லாத நிறைய கற்பழிப்பு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. Police தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, தோராயமா ஒரு இருநூறு பெண்களுக்கு மேல இந்த கும்பலால ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாலு பேர்கிட்ட இருந்து ஒரு ஐம்பது பெண்களுக்கு மேற்பட்ட வீடியோ அவங்க மொபைல்ல இருந்து ஆபாச வீடியோ எல்லாம் கைப்பற்றிருக்காங்க. ஆனா இவ்வளவு கேவலமான இவ்வளவு சம்பவம் நடந்தும் Coimbatore எஸ்பி அவங்க என்னன்னா எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா இருக்காங்க. அதுக்கு தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த Case சம்பந்தமா யார் யார் போராட்டம் பண்ணாலும் அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே ஏன்னா இதோட பின்னணியில எக்கச்சக்கமான கோடிக்கணக்கில் பணம் புரண்டு இருக்கு. அது இல்லாம அரசியல்வாதிகள் தலையீடு நிறைய அதுல இருக்கு. அதனாலதான் அந்த Police நிறைய பேர் இதுல பயப்படுறாங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. எல்லாத்தையும் விட ஒரு கேவலமான விஷயம் என்ன, அந்த அரெஸ்ட் பண்ண நாலு பேருமே அரெஸ்ட் பண்ணதுல இருந்து மூணாவது நாளே வெளில வந்திருக்காங்க.
இதுல மனதை உலுக்கிற மாதிரி இன்னொரு சம்பவம் என்னன்னா, அவங்க எடுத்த வீடியோல ஒரு வீடியோல ஒரு பொண்ணு வந்து, நான் உன்னை ஃப்ரெண்டுன்னு நம்பி தானே உன் கூட வெளில வந்தேன், ஏன்டா இப்படி பண்ற, என்னை தயவு செய்து விட்டுடு, ப்ளீஸ் என்னை விட்டுடு, இதை மாதிரி பண்ணாதன்னு அவன் காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. அந்த கெஞ்சி அதை பார்க்கும்போது மனசு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனா திடீர்னு அவனோட ஃப்ரெண்டு கொஞ்சம் பேர் உள்ள வந்துடுறானுங்க. அந்த உள்ள வந்த உடனே அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு அவ்வளோ பயம் பயப்படுறாங்க. பயந்து அவ்வளோ கத்து கத்துறாங்க. அவங்க எல்லார் காலையும் விழுறாங்க. அந்த பொண்ணு விழுந்து கூட அவனை யாருமே கேட்கவே இல்லை, எதுவுமே கேட்க அவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டானுங்க. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி இந்த மாதிரி கேஸ்ல பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களோட தகவல்கள் எதுவுமே வெளில சொல்லக்கூடாது. ஸோ இந்த இதுல கேஸ்ல யாராவது சம்மந்தப்பட்டிருக்கீங்க, தயவு செய்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாதான் இதுக்கு சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாருமே தண்டிக்கப்படணும் கண்டிப்பா. அதே சமயம் இந்த கேஸ்ல நிறைய அரசியல்வாத தலையீடு இருக்கிறதால இதை நம்ம ஊர் Police விசாரிக்கிறத விட சிபிசிஐடி விசாரிச்சு இந்த தப்புல யாராவது சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே ஒரு இது வரைக்கும் கொடுக்காத ஒரு கொடூரமான தண்டனை மக்களோட முன்னணியில கொடுக்கணுங்கிற மாதிரி என்னோட தாழ்மையான வேண்டுகோளா நான் விடுக்கிறேன். நம்ம இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுதுன்னா, பிளெக்சிபிளான சட்டம் தான். எப்போ நமக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கலாம் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை. இந்த மாதிரி தப்புகளுக்கு எல்லாருமே ரொம்ப கடுமையான தண்டனையா மாற்றணும். அப்பதான் இந்த மாதிரி தப்பு பண்றவங்க நிறைய பேர் திருந்துவாங்க. தப்புகள் அதிகமாவது காரணம் என்னன்னா தண்டனை கம்மியா இருக்குது. ஸோ தண்டனை அதிகமானா தப்புகள் குறையும்.